ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. கேஸ் நம்ம பாருங்கள், Daily Tamil ten questions தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின் தான் நம்ம பார்க்க போகிறோம். சொற்பொருள், நூல் நூலாசிரியர், அடமொழியால் கொடுக்கப்படும் நூல்கள், அடமொழியால் கொடுக்கப்படும் சான்றோர்கள், இதெல்லாமே நம்ம என்ன பண்ண போகிறோம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸோ ஓகே, நம்ம அதுக்கு முன்னால் லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்போம். அதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம். நீங்கள் அதுக்குள்ளே ஒரு பேப்பர் எடுத்து என்ன பண்ணுங்கள், நம்பர் போட்டு வச்சுங்க. அப்போ தான் நீங்கள் வந்து டெஸ்ட் எழுத உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோவில் கொடுத்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி. ரொம்ப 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 முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஆல்ரெடி தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் இதை கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் டென்த்து புக்கை பொறுத்தவரையிலும் இந்த தமிழ் இலக்கியத்தில் அறம் அப்படின்ற அந்த பாடத்தை நீங்கள் என்ன பண்ணியாகணும், படிச்சாகணும். ரொம்ப முக்கியமான பாடங்க அது. ஓகேங்களா? அப்போ மதுரை காஞ்சி அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். ஒரு அமைச்சரோட கடமையாக வந்து பார்த்தீங்கன்னா நன்று தீது எதுன்னு ஆராய்ஞ்சி ஒரு அன்பும் ஒரு அரணோட என்ன பண்ணணும், மக்களை வந்து காத்திருக்கணும் அப்படின்றத வந்து அமைச்சரோட கடமையாக வந்து மதுரை காஞ்சியில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஓகேங்களா? சரி, இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எல்லா பேப்பர் எடுத்துங்க, டெஸ்ட் போல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நம்பர் அடிச்சிங்கன்னு நீங்கள் டெஸ்ட் போல் அட்டன் பண்ணலாம். துன்பம் என்பதுடன் தொடர்பற்றது எது? ஃபஸ்ட்டு பாருங்கள், சொற்பொருள். சொற்பொருளில் துன்பம் என்பதுடன் தொடர்பற்றது எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏதம். டி தாங்க இங்கே வந்து தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா பிணி அப்படின்னா நோய், நோய் மற்றும் துன்பம் ரெண்டுமே பொருள்படும். ஸோ நோய்னா துன்பம்னு பொருள்படும், பிணினா நோயின்னு பொருள்படும். அப்போ பிணி அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் என்ன பண்ணலாம், துன்பம் அப்படின்றத எடுத்துக்கலாம், கரெக்டு தான். நடலை, நடலை அப்படின்னாலும் என்னதுங்க, துன்பம் தாங்க. நடலை அப்படின்னாலும் துன்பம் தான். பருவரல், பருவரல் அப்படின்னாலும் என்னது, துன்பம் தான். ஓகேங்களா? ஸோ அப்போ இது எல்லாமே நீங்கள் என்ன அப்படின்னா ஞாபகம் வச்சுக்கணும். ஏதம், ஏதம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா குற்றம். ஏதம்னா என்ன மீனிங், குற்றம்னு வரணுங்க. ஓகேங்களா? அப்போ டி தான் இங்கே தவறாக இருக்குது. அடுத்து பார்க்கலாம் பாருங்கள், ரெண்டாவது கொஸ்டின். அதே பொருந்தாயினை எது? சொற்பொருள்லேருந்து கேட்கப்பட்டுள்ள கொஸ்டின் தான். பொருந்தாயினை எது? சூப்பர். இதில் எது தவறாக இருக்குது? இந்நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதில் தவறாக இருக்கிறது எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சி தாங்க தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அஞ்சுகம், அஞ்சுகம்னா கிளி, கரெக்டு தாங்க. ஸோ அஞ்சுகம்னா என்னது, கிளி, கரெக்டு தான். அஞ்சுகம், பலாசனம், தத்தை, சுகம், கிள்ளை, இதெல்லாமே கிளியை குறிக்கக்கூடியது தான், கரெக்டு தான். எருத்தம், எருத்தம் அப்படின்னா கழுத்துங்க. எருத்தம், கண்டம், தோல், மிடரு, பிடரி, இதெல்லாமே கழுத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை தான். இதுவும் கரெக்டு தான். ஆனால் மின்னார் அப்படின்றது தேவர் அப்படின்றது வந்து தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா மின்னார் அப்படின்னா யாரை குறிக்கக்கூடியதுனா மகளிர். ஓகேங்களா? ஸோ பெண்கள், பெண்ணை குறிக்கக்கூடிய வார்த்தை தான் வந்து மின்னார் அல்லது பெண் அல்லது மகளிரை குறிக்கக்கூடிய வார்த்தை. சரிங்களா? ஸோ அப்போ தேவர் அப்படின்றது வந்து இங்கே தவறுங்க. சரியா? அப்போ பணிவிடம் அப்படின்னா வணங்கி, பணிவிடம் அப்படின்னா வணங்கி. சரிகேஸ், இதுவும் இங்கே தவறு தாங்க. ஓகேங்களா? ஸோ பணிவிடம் அப்படின்னா வணங்கி, இதுவும் இங்கே தவறாக தான் டைப் பண்ணப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ரெண்டு ரெண்டு ஆப்ஷன் இப்போ வந்து தவறாக இருக்குது. ஸோ இது வந்து என்ன வரணும், மகளிர் வரணும். பணிவிடம் அப்படின்னா பாம்பினுடைய நஞ்சு.
என்னதுங்க? பணிவிடம் அப்படின்னா பாம்பினுடைய நஞ்சு தாங்க வந்து பணிவிடம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஓகேங்களா? அப்போ பணிவிடம் அப்படின்னா பாம்பின் நஞ்சுன்னு வரணும். ஓகேங்களா? வணங்கி அப்படின்றது வந்து தவறுங்க. ஸோ வணங்கி அப்படின்றது வரக்கூடாது. ஓகேங்களா? அப்போ சிடி இங்கே ரெண்டுமே தவறாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், இது ரெண்டுத்தில் எது எடுத்திருந்தாலும் நீங்கள் வந்து ஆன்சர் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்போ மின்னார் அப்படின்னா பெண்கள் வந்திருக்கணும், பணிவிடம் அப்படின்னா பாம்பின் நஞ்சுன்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? டைப் பண்ணுறப்ப மிஸ் ஆயிருக்குங்க கைஸ். ஓகே, சாரி. அடுத்து நம்ம பார்த்துக்கலாம். தேர்ட் கொஸ்டின்ஸ் தேர்ட் கொஸ்டின் பாருங்கள். கூற்றை கவனி. ஸோ சொற்பொருள் தான், மூணு கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் எது ஆன்சர் அப்படின்றத கெஸ் பண்ணுங்கள். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா எல்லாமே சரிதாங்க. இளவல் அப்படின்னா தம்பி, கரெக்டு தான். சூளை, சூளை அப்படின்னா கொடிய வயிற்று நோய், இதுவும் கரெக்டு தாங்க. நாளிகேரம், நாளிகேரம் அப்படின்னா தென்னை, இதுவும் கரெக்டு தான். அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பொருந்தா இணை எது? பாருங்கள், நூல் நூலாசிரியர் தான். இதில் எது பொருந்தாமல் இருக்குது அப்படின்றத கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். சூப்பர். என்ன நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இங்கே பி தாங்க வந்து தவறாக இருக்குது. யாரெல்லாம் பி கெஸ் பண்ணீங்களோ அவங்க கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்கீங்க. நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம் பாருங்க. பராபர கன்னி, பராபர கன்னி அப்படின்னா குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு, கரெக்டு தாங்க. பிரதாப முதலியார் சரித்திரம், ஓகேங்களா, ஊவேசா அப்படின்றத தவறுங்க. ஏன்னா பிரதாப முதலியார் சரித்திரம் யார் எழுதியிருப்பார்? மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. ஓகேங்களா? ஸோ மாயூரம் வேதநாயகம் பிள்ளை அப்படின்றவர் எழுதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரதாப முதலியார் சரித்திரம். ஓகேங்களா? இதான் வந்து தமிழகத்தோட முதல் நாவல். ஸோ தமிழில் வந்த முதல் நாவல் எதுங்க? பிரதாப முதலியார் சரித்திரம் தான். அது எழுதியவர் வாய் மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. ஸோ ரெண்டாவது தவறாக இருக்குது. என் கடன் பணி செய்து கிடப்பது அப்படின்ற நூல் எழுதுனது வந்து திருவிக்கா, கரெக்டு தான். தமிழ் இன்பம் ராபி சேதுப்பிள்ளை, இதுக்கு ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. தமிழ் இன்பம் நூல் எழுதுனது யாருன்னு கேட்டிருக்காங்க. யாருங்க? ராபி சேதுப்பிள்ளை, இது கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ இங்கே பி தான் தவறாக இருந்தது. பிரதாப முதலியார் சரித்திரம் மாயூரம் வேதநாயகம் பிள்ளை வந்திருக்கணும். அடுத்து பாருங்க. ஸோ ஸோ கவிஞர்களோட சிறப்பு பெயர்கள். ஸோ கவிஞர்களோட சிறப்பு பெயர்களை அழைக்கிறாங்க இல்லையா, அது நம்ம உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குங்க. தண்டமிழ் ஆசான், சண்டா தண்டமிழ் ஆசான் அப்படின்னா சாத்தனார். தண்டமிழ் ஆசான் அப்படின்னா சாத்தனார். இன்னும் நீங்கள் நேரம் ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? இருந்தாலும் நான் வந்து ஒன்று ஒன்று சொல்ல வரேன். தண்டமிழ் ஆசான் அப்படின்னா சாத்தனார். ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஸோ சாத்தனார் தான் எப்படி அழைக்கப்படுறாரு? தண்டமிழ் ஆசான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு? அழைக்கப்படுறாருங்க. கரெக்டு தான். அடுத்து தமிழ் கவிஞருள் அரசர். தமிழ் கவிஞருள் அரசர்னு அழைக்கப்படுறவர் வந்து பார்த்தீங்கன்னா திருத்தக்க தேவர். தமிழ் கவிஞருள் அரசர்னு அழைக்கப்படுறவர் யாருங்க? திருத்தக்க தேவர் தான் தமிழ் கவிஞருள் அரசர்னு அழைக்கப்படுறாரு. கரெக்டு தான். மண்மேத்த புகழினன் ராமன், தவறுங்க. மண்மேத்த புகழினன் ராமன் அப்படின்றது வந்து தவறுங்க. ஏன்பா? ஏன்னா மண்மேத்த புகழினன் சொல்லிட்டு சொல்லப்படுவது வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தில் கோவலன். ஸோ கோவலன் தான் அப்படி சொல்லப்படுறாருங்க. மண்மேத்த புகழினன் அப்படின்னா வந்து பார்த்தோன்னா கோவலனை குறிக்கக்கூடியது, ராமன் அப்படின்றது வந்து இங்கே தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா நெடியவன், நெடியவன் அப்படின்றது தான் வந்து ராமனை குறிக்கக்கூடியதாக இருக்கும். இங்கே மண்மேத்த புகழினன் அப்படின்னா கோவலன். அப்போ சி தான் வந்து இங்கே ஆன்சர். யாரெல்லாம் சி கெஸ் பண்ணீங்களோ அவங்க கரெக்டாக கெஸ் பண்ணிக்கிங்க. அதே போல் பெருந்தோள் மடந்தை அப்படின்னா மாதவியை குறிக்கக்கூடிய வார்த்தை தான் பெருந்தோள் மடந்தை.
அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தமிழின் முதல் நகைச்சுவை இலக்கியம் எது? தமிழோட முதல் நகைச்சுவை இலக்கியம் எது? சூப்பர், இந்நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. பரமாத்ம குரு கதை. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ பாருங்க, சதுரகராதி வீரமாமுனிவர் தான், பரமாத்ம குருகதையும் வீரமாமுனிவர் தான், தேம்பாவணியும் வீரமாமுனிவர் தாங்க. இது மூணுமே வீரமாமுனிவர் எழுதிய நூல் தான். ஆனால் அந்த மூணுமே ஒன்று ஒன்றுத்தில் சிறப்பானது. ஓகேங்களா? ஸோ தமிழில் வெளிவந்த முதல் அகராதி அப்படின்னா சதுரகராதி, அதனால நான் வச்சுங்க. தமிழ் மொழியில் வெளிவந்த முதல் நகைச்சுவை இலக்கியம் அப்படின்னா பரமாத்ம குருகதை, அதுவும் வீரமாமுனிவர் தான் எழுதியிருப்பார். தமிழ்நாட்டை சேராத வெளிநாட்டவரால் எழுதப்பட்ட முதல் காப்பியம் பாருங்க, வெளிநாட்டவர்லேருந்து வந்து ஒருத்தர் எழுதிய முதல் காப்பியம், முதல் தமிழ் காப்பியம் எதுனா அது தேம்பாவணி தான். ஓகேங்களா? அப்போ இது மூணுமே நீங்கள் நல்லா என்ன பண்ணால் ஞாபகம் வச்சுக்கணும். இதுக்கான ஆன்சர் எதுங்க? முதல் நகைச்சுவை இலக்கியம்னா பரமாத்மா குருகதை தான். ஓகேங்களா? ஸோ இதுவும் ரொம்ப முக்கியங்க. இதுவும் ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்வி தான். குளத்தங்கரை அரச மரம். ஓகேங்களா? தமிழ் வெளிவந்த முதல் சிறுகதை எதுங்க? தமிழ் தமிழில் வெளிவந்த முதல் சிறுகதை தான் குளத்தங்கரை அரச மரம் சொன்ன கதை அப்படின்ற அந்த கதைங்க. ஓகேங்களா? ஸோ அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஏழாவது கொஸ்டின் பாருங்க. முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என கூறியவர். முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என கூறியவர். இதுவும் ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க கைஸ். இதுவும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியம் தாங்க, அப்படியே கேட்டிருக்காங்க எக்ஸாமில். ஓகேங்களா? ஸோ முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் அழைத்தவர் யாருங்க? திருவிக்கா. யாரெல்லாம் பி கெஸ் பண்ணீங்களோ கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ திருவிக்கா தான் அவர் எப்படி அழைச்சிருப்பார்? தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாருங்க? அழைச்சிருப்பாருங்க. ஓகேங்களா? ஸோ பெரியார் எப்படி அழைச்சிருப்பாருன்னா சுத்த தியாகி. ஸோ முத்துராமலிங்க தேவரை சுத்த தியாகின்னு அழைச்சவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரியார். தேசியம் காத்த செம்மல்னு அழைத்தவர் வந்து திருவிக்கா. ஓகேங்களா? அதே போல் ராஜாஜி என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஸோ மனசில் பட்டது எதையுமே வச்சுக்காம வெளிப்படையாக உண்மையாக இருந்தாலும் அது உண்மையாக அப்படியே பேசுகிற வழக்கம் வந்து தேவருடைய வந்து அப்படிக்கிட்டே இருக்குது. அவர் எந்த தைரியம் எந்த மனக்குழப்பமும் இல்லாமல் உண்மையாக என்ன தோணுதோ மனசில் அப்படியே என்ன பண்ணுறாரு, வெளிப்படுத்துறாரு அப்படின்னு சொன்னவர் ராஜாஜி. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் அப்படியே ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாருங்க, தொல்காப்பியத்துடன் தொடர்பற்றது எது? தொல்காப்பியத்துடன் தொடர்பற்றது எது? ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் நேரம் படிச்சுட்டு ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருக்கலாம். சூப்பர், இந்நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஓகே, இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னு பார்க்கலாமா? ஏன்னா முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை, இது தொல்காப்பியம் தான் சொல்லுது, கரெக்டு தான். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே, இதுவும் தொல்காப்பியம் தான் கொடுக்குது. நிலம் தீர் விழி வசும்போடு, ஓகேங்களா? நிலம் தீ நீர் வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் ஆதலின் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எதை சொல்லியிருக்கும்? இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகம் வந்து ஐம்பூதங்களால் ஆனதுன்ற விஷயத்தை தொல்காப்பியம் தான் சொல்லியிருக்கும். அப்போ இது மூணுமே தொல்காப்பியத்தோட தொடர்புடையது. இது பாருங்க, நீரின்றி அமையா உலகம் போல தம்மின்றி அமையா நம் நம் நயந்தருளி அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா இது நற்றிணை.
என்னதுங்க? நற்றிணையில் கபிலர் தான் வந்து இதை சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? அப்போ டி தான் இங்கே பொருந்தாமல் இருக்குது. நற்றிணை தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து உயிர்வை உணர்வை வளர்ப்பது தமிழே என கூறியவர். உயிரையும் உணர்வையும் வளர்ப்பது எதுங்க? தமிழ்தான் என கூறியவர். உயிரையும் உணர்வையும் வளர்ப்பது தமிழே என கூறியவர். சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? பாரதிதாசன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ உயிரையும் உணர்வையும் வளர்ப்பது எது? தமிழே அப்படின்னு கூறியவர் வந்து பாரதிதாசன், பி. அடுத்து பார்க்கலாம் பாருங்க. சுரதாவின் இயற்பெயர் யாது? சுரதாவின் இயற்பெயர் யாது? ஏன்னா இதுல இருந்தும் ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, அதனால இதை சார்ந்து நம்ம பார்த்துக்கலாம் பாருங்க அப்படியே. சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். சுரதாவோட இயற்பெயர் ராஜகோபாலன். ஓகேங்களா? ஸோ அரங்க எத்திராசாலு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா முத்தையா, வேதாச்சலம் இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற வேறு ஆளுங்க. ஓகேங்களா? ஸோ ராஜகோபாலன் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா சுரதாவோட இயற்பெயருங்க. ஓகேங்களா? சுரதாவோட இயற்பெயர் எதுங்க? ராஜகோபாலன். ஸோ அரங்கசாமி என்கிற எத்திரசுலு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வாணிதாசனோட இயற்பெயர். இது வந்து வாணிதாசனோட இயற்பெயர் அப்படி இதையும் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து முத்தையா அப்படின்றது கண்ணதாசன், நம்மளுக்கு தெரியும் கண்ணதாசனோட இயற்பெயர் தான் முத்தையா. வேதாச்சலம் அப்படின்னா மாயூரம், சாரிங்க மறைமலை அடிகள். மறைமலை அடிகளோட இன்னொரு இயற்பெயர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வேதாச்சலம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், நல்லா வந்து ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அப்போ சுரதாவோட இயற்பெயர் ராசகோபாலன். ஓகே, இந்த வீடியோக்கான கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை என பாடியவர். ரொம்ப முக்கியங்க, நிறைய முறை இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? திருப்பியும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை என பாடியவர் யார்? ஓகேங்களா? ஸோ பாரதியார், பாரதிதாசன், சுரதா, திருவிக்கா. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பண்ணிடுறேன், அதில் வந்து நான் உங்களுக்கு ஆன்சர் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அப்படியே இந்த வீடியோ பார்த்துருந்தவங்க என்ன பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அப்படியே யாரும் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.